இந்த வீடியோல திருமண பொருத்தம், ஜாதக பொருத்தம் இதை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் புலம்புறத பார்த்திருப்பீங்க. நல்ல ஜோசியர், ஃபேமஸான ஜோசியர், அவர்கிட்ட போய் தான் காமிச்சோம். 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்னு சொன்னார், 10க்கு 8 பொருத்தம் இருக்குன்னு சொன்னார், 10க்கு 9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னார். அவர் சொல்றத நம்பிதான் கல்யாணம் செஞ்சு வச்சோம். கடைசியில இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்கிட்டு நிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, டிவோர்ஸ்ல வந்து நிக்குது. என்ன ஜாதகமோ என்ன ஜோசியமோ அப்படின்னு புலம்பி ஜோசியரையும் ஜாதகத்தையும் திட்டி குறை சொல்லி புலம்புறத நம்ம பார்த்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரை ஜாதக பொருத்தம், ஜாதகம்ன்றது ஒரு சயின்ஸ், ஒரு அருமையான சயின்ஸ். இன்னும் பார்க்க போனா வட மாநிலங்கள்ல 36 பொருத்தம் பார்க்கறாங்க. 36க்கு 28 பொருத்தம் இருக்கு, 36க்கு 30 பொருத்தம் இருக்கு. இப்படி சொன்னாரே என்ன ஜோசியர் கவுத்துட்டாரே அப்படின்னு இன்னும் நிறைய புலம்புறத பார்த்திருக்கோம். இப்போ உங்களுக்கு புரியற மாதிரி சொல்றேன். ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது ஜிபிஎஸ் மாதிரி தான், Google Map மாதிரி. Google Map என்ன செய்யும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரீச் ஆறதுக்கு பாதுகாப்பான, டிராபிக் இல்லாத சுகமான பயணத்திற்கு வழியை மட்டும்தான் காமிக்கும். இப்படி போனா, இந்த வழியா போனா 5 நிமிஷம் முன்னதாகவே போய்விடலாம், இங்க ரோடுக்கு நடுவுல பம்ப்ஸ் இருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவாக வழியை சொல்லும். ஜாதகமும் அப்படித்தான். இப்போ நீங்க காரே ஓட்டலன்னா, இல்ல காரையே சரியா ஓட்டலைன்னா, நீங்க பாதுகாப்பான பயணத்திற்கு எந்த எஃபர்ட்டும் எடுக்கலைன்னா டெஸ்டினேஷன் எப்படி ரீச் பண்ண முடியும்? நீங்க காரை கச்சாமுச்சான்னு ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு கூகுள் மேப்பை திட்டி குறை சொல்ற மாதிரி தான் ஜாதக பொருத்தம். ஜாதக பொருத்தம் என்ன பண்ணும்? சிறப்பான வழியை காண்பிக்கும். அவ்வளோதான். மன வாழ்க்கை அப்படிங்கிற வண்டிய நாம தான் பாதுகாப்பா, அழகா, கவனமா ஓட்டணும், சேஃபா ஓட்டணும். 10க்கு 10, 36க்கு 36 பொருத்தம் இருந்தாலும் மன வாழ்க்கை சஷ்டியப்த பூர்த்தி கடந்து சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் அப்படிங்கிற டெஸ்டினேஷனை அழகா ரீச் பண்ணணும்னா மன வாழ்க்கை அப்படிங்கிற வண்டியை நாம் சிறப்பாக கையாண்டு, சேஃபாக கையாண்டு, அழகாக கவனமாக ஓட்டினால் அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுவோம். இப்போ சரியா வண்டி ஓட்டாம கூகுள் மேப்பை குத்தம் சொல்ற மாதிரி தான் சரியாக வாழ்க்கை நடத்தாமல் ஜாதக பொருத்தத்தை குறை சொல்ற. எவன் ஒருத்தன் கூகுள் மேப்பின் வழிகாட்டுதலுடன் சரியாக சிறப்பாக டிரைவ் செய்கிறானோ அவன் அழகாக டெஸ்டினேஷனை அடைகிறான். அப்படி பண்ண தெரியாதவன் தன்னுடைய பயணத்தை பாதியிலேயே முடிச்சுக்கிறான், பிரிஞ்சு போயிடுறான். அதனால மறுபடியும் நினைவுறுத்துகிறேன், ஜாதக பொருத்தம், ஜாதகம் என்பது சிறப்பான வழியை மட்டுமே காண்பிக்கும். பத்திரமாக அழகாக விபத்து இல்லாமல் டிரைவ் செய்வது நம்மளோட பொறுப்பு. வண்டிய நாம தான் டிரைவ் செய்யணும். ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது கூகுள் மேப் மாதிரி தான், அதை குறை சொல்லாதீர்கள். கூகுள் மேப்னால மட்டுமே வண்டி ஓடாது. வண்டியை நம்ம ஓட்டினாதான் வண்டி ஓடும். பாதுகாப்பான, நிறைவான, அழகான பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.